கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, உங்களை இயேசுவின் நாமத்தினால் நான் வாழ்த்துகிறேன். நேற்றைக்கு எரேமியா தீர்க்கதரிசி புஸ்தகத்தில் 1லிருந்து 20வது அதிகாரம் வரையிலும் நான் வீடியோவாக வெளியிட்டிருந்தோம். இன்றைக்கு அந்த எரேமியா தீர்க்கதரிசி புஸ்தகத்தில் 21வது அதிகாரத்திலிருந்து 40வது அதிகாரம் வரைக்கும் நம்ம என்னன்னு சொல்லி நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஆண்டவர் வேற ஒன்றுமே சொல்லலை. அவர் என்ன சொல்கிறாருன்னா, நம்ம திக்கற்றவர்களை ஒடுக்கக்கூடாது, விதவைகளை நம்ம ஆதரிக்கணும், எளியவர்களையும் நம்ம ஆதரிக்கணும். இந்த நியாயத்தில் நீங்கள் எளியவர்களுக்கோ மற்றவங்களுக்கோ நியாயத்தில் நீங்கள் கவனமாக பண்ணணும். இதைத்தான் கர்த்தர் சொல்கிறார். இந்த ராஜாக்கள் யாருமே அதை ஃபாலோ பண்ணலை. அதனால தான் தீர்க்கதரிசியை கூப்பிட்டு சொல்கிறார், நான் சொல்கிறத அவங்கெல்லாம் கேட்கல. ரெண்டாவது, என்ன வணங்காமல் அவங்க பாகாலை வணங்கிக்கிட்டு இருக்கிறாங்க, விக்கிரகத்தை ஆராதிச்சுட்டு இருக்கிறாங்க, அக்கினி ஊடா பிள்ளைகளை இந்த பலி கொடுக்குறாங்க, அக்கினியில் பலி கொடுக்குறாங்க. இதெல்லாம் மாற்று. ஏன்னா இவங்க இதுபடி செஞ்சாங்கன்னா கர்த்தருக்கு பயம் இருக்கிறவங்க இதை செய்வாங்க. அவங்களுக்கு பயம் இல்லாதனால இதை அவங்க செய்யலை. அப்போது ஆண்டவர் சொல்கிறாரு, ஜீவ வழியையும் மரண வழியையும் நான் உங்களுக்கு வைக்கிறேன். பார்த்தீங்களா, உபாகமத்தில் 28வது அதிகாரத்தில் ஆண்டவர் இதைத்தான் சொல்லுவார், மோசே மூலமாக சொல்லுவார். நான் உங்கள் முன்னத்தில் மரணத்தையும் மரண வழியும் ஜீவ வழியும் நான் வைக்கிறேன், நீங்கள் எந்த வழியில் போகணுமோ அந்த வழியில் போங்கன்னு சொல்லிட்டு, இதெல்லாம் நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு ஜீவ வழி, இதெல்லாம் நீங்கள் செஞ்சீங்கன்னா மரணத்துக்கு பாத்திரவான்னு சொல்லி சொல்லுவார். நிறைய பாயிண்ட் சொல்லுவார். அது போல தான் இப்போ சொல்கிறார், ஜீவ வழியும் மரண வழியையும் நான் உங்கள் முன்னாத்தில் நான் வைக்கிறேன், நீங்கள் அதில் நீங்கள் நடவுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்கிறாரு, பொல்லாப்பை விட்டு விலகு, உங்கள் நடக்கையும் உங்கள் வழியையும் கிரியைகளையும் உங்கள் வழியையும் உங்கள் கிரியைகளையும் சீர்படுத்துங்கள் அப்படின்னு சொல்கிறார். அதுதான் நம்ம முக்கியமாக நம்ம தெரிஞ்சுக்கிட வேண்டியது. இந்த எரேமியா தீர்க்கதரிசி புஸ்தகத்திலிருந்து கர்த்தர் நம்மளோடு பேசுகிற வார்த்தை, நம்மளுடைய வழிகளையும் நம்மளுடைய கிரியைகளையும் நாம் சீர்படுத்த வேண்டும். எதில் தவறு இருக்கமோ, நம்ம போகிற பாதை ஆண்டவருடைய வழிதானா, சத்தியத்தின் வழிதானா, அதிலிருந்து நம்ம விலகாதபடிக்கு நம்மளை சீர்படுத்திக்கிடணும். ரெண்டாவது ஆண்டவர் சொல்கிறாரு, நீங்கள் நன்மை செய்யுங்க, பொல்லாப்பை விட்டு விலகுங்க. அப்புறம் சொல்கிறாரு, கர்த்தரால் சுமரும் பாரம்னு யாருனாலும் சொல்கிறீங்களா? சொன்னீங்கன்னா உங்களை நான் ஒன்றும் இல்லாமல் பண்ணிடுவேன், எப்படி நீங்கள் அந்த மாதிரி சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கர்த்தரிடத்துல விசாரித்து அவர் என்ன உத்தரவு சொல்கிறாருன்னு சொல்லணுமா.
எல்லா ஒரு நினைவுகள், ஒரு சின்ன வார்த்தைகள், இது எல்லாமே கர்த்தர் மிக கவனமாக நாம் கையாளும்படியா சொல்றார். அப்போ நம்ம போனதடே பார்த்தோம். இவன் வந்து எரேமியா வந்து என்ன சொன்னாருன்னா, நான் பெத்த நாள், நான் உண்டான நாள் வந்து சபிக்கப்படணும், அது இல்லாமல் போயிருக்கணும், என்ன ஒரு ஆம்பளை பிள்ளை பிறந்தான்னு ஒருத்தன் போய் சொன்னானே எங்கள் அப்பாட்ட, அந்த அவன் செத்து போயிருக்கணும், இப்படியெல்லாம் புலம்புனார். ஆனால் இன்னும் அவரோட காரியம் முடியலை. அவரை கூப்பிட்டு ஆண்டவர் நீ போய் சொல்லு சொல்லு சொல்லுன்னு தான் சொல்கிறாரு. என்ன சொல்கிறாரு? பாபிலோன் வந்து இந்த யூதாவை அழிச்சிருன்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போது இவங்க பாபிலோன்னு இவங்க வந்து அதை நம்ப மாட்டேன்றாங்க. இவர் சொல்கிறார், அப்போது ஒரு புத்தக சுருளில் நான் சொல்கிறதெல்லாம் நீ எழுது அப்படின்றார். உடனே என்ன பண்ணுறான், பாரூக்குன்னு ஒருத்தனை கூப்பிட்டு, எப்பா நீ மையில தொட்டு நான் சொன்னதெல்லாம் எழுதுப்பா அப்படின்னு சொல்லி கர்த்தர் எரேமியாவுக்கு என்ன சொன்னாரோ அதை எரேமியா அது எல்லாவற்றையும் ஒரு புத்தக சுருளில் எழுதுறான். எழுதிட்டு இப்படி இப்படி செய்யணும், இப்படி தான் நம்ம இருக்கணும், இதெல்லாம் எழுதி அதை என்ன பண்ணுறாங்கன்னா ஆலயத்துக்கு போய் அவங்க அந்த இடத்துல வர்றவங்க வெளியிலேருந்து ஆலயத்துக்கு வணங்க வருவாங்க போவாங்க, இந்த மாதிரி ஜனங்கள் முன்னாலேயே உபவாசம் பண்ண சொல்லி இந்த வார்த்தைகளை அவர் வந்து அதை பிரசங்கிக்கிறார். அந்த புஸ்தகத்தில் இருக்க வார்த்தையை வாசித்து காட்டுறாங்க. அப்போ அந்த ஜனங்கள்லாம் அதை படிச்சுட்டு அதை கேட்டுட்டு பயப்படுறாங்க. கர்த்தர் இப்படி சொல்லியிருக்கிறாரே, நம்ம இப்படி நடக்கலையே அப்படின்னு அவங்களுடைய அந்த யார் மனமெல்லாம் குத்தப்படுதோ அவங்கெல்லாம் வந்து பயந்து, ஐயோ நம்ம இந்த மாதிரி மாறணுமே அப்படின்னு நினைக்கிறாங்க. அதில் ஒரு ஆசாரியனோட மகன் என்ன பண்ணுறான், இதை கேட்டுட்டு வேகமாக போய் அந்த பிரபுக்கள் மத்தியில், அரசாளுகின்ற பிரபுக்கள் பெரிய பெரிய ராஜாங்கத்தில் இருப்பாங்கல்ல, ராஜாவை தவிர அவங்க கூட இருக்கிறவங்க எல்லாத்துட்டையும் போய், எப்பா இந்த மாதிரி நம்ம ஆலயத்தில் வந்து எரேமியா இந்த மாதிரி பாருக்குன்ற ரெண்டு பேர் வந்து ஒரு புஸ்தக சுருளை கொண்டு வந்தாங்கப்பா, அதில் கர்த்தருடைய வார்த்தை எழுதியிருக்கான், ஆண்டவர் இந்த மாதிரி பேசுகிறாருன்னு எழுதியிருக்கிறாங்க, அதை கேட்குறதுக்கு அப்படியா, சரி நீ போய் அவனை வர சொல்லு அப்படின்னு சொல்கிறான். உடனே எரேமியாவும் பாருக்கும் போகிறாங்க. அங்கே போன உடனே அவங்க சொல்கிறாங்க, நீங்கள் ஏதோ ஆலயத்தில் வாசிட்டீங்களாமே, அதை புஸ்தகத்தை கொண்டு வந்து இப்போ எங்கள் முன்னத்தில் வாசிங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே இவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்க முன்னத்தில் அதை வாசித்து காட்டுறாங்க. வாசித்து காட்டின உடனே அவங்க அதை கேட்டுட்டு, சரி சரி நீங்கள் வந்து இதை பத்திரமா வச்சுக்கிங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை போய் ராஜாட்ட போய் சொல்கிறாங்க. அப்போது ராஜாட்ட போயிட்டு யோகாக்கின்ற ராஜா இருப்பான். அப்போ அவன்கிட்ட போயிட்டு இந்த மாதிரி புஸ்தக சுருளில் எழுதியிருக்கான், அப்படியா அந்த புஸ்தக சுருளை கொண்டுட்டு வா அப்படின்னு சொல்கிறான். சரின்னு இவங்க அந்த புஸ்தக சுருளை எடுத்துகிட்டு போனே அவங்க கையில் கொடுத்தா, ராஜா கையில் கொடுத்தா அவன் என்ன பண்ணுறான், அப்போ வந்து குளிர்காலமா, அதனால அந்த குளிர்காலத்துக்கு அனல் உண்டாக்கி உட்காந்துக்கிட்டு இருக்கானா, நெருப்பு மூட்டி அதுக்கு பக்கத்தில் உட்காந்துக்கிட்டு இருக்கானா. அவன் இந்த சுருளை வாங்கினவுடனே கத்தினால நல்லா அதை நான் கிழிச்சி அதை அந்த சுருளை வந்து என்ன பண்ணுறான்னா நெருப்பில் போட்டுறானா. பார்த்தீங்களா, அந்த காலத்து ராஜாக்கள் வந்து எவ்வளவு கர்த்தருக்கு எதிர்த்து நிற்கிறாங்கன்னு.
அப்ப ஆண்டவர் அதான் சொல்றாரு, என்னை ஏன் நீங்க அசட்டை பண்றீங்க? நான் சொல்றதை ஏன் நீங்க கேட்க மாட்டேன்றீங்க? என்னோட வார்த்தைக்கு ஏன் கீழ்ப்படிய மாட்டேன்றீங்க? என் சத்தத்தை நீங்க ஏன் கேட்க மாட்டேன்றீங்க அப்படின்னு சொல்லி சொல்றார். இது எல்லாம் கூட நமக்கு தான் பிரியமானவர்களே. கர்த்தரின் சத்தத்தை நாம் ஒவ்வொரு நாளும் நாம் கேட்க வேண்டும். அவருடைய ஆலோசனைகளின் படி, அவருடைய வழிகளின் படி நாம் நடக்க வேண்டும். அப்போ இதெல்லாம் சொல்லிட்டு அவர் சொல்றாரு, பாபிலோன் ராஜா வரத்தான் போறார். அவர் சொன்ன தீர்க்க தரிசனம் என்ன? பாபிலோன் ராஜா வந்து இது எல்லாத்தையும் கொண்டுட்டு போயிடுவான். இங்க இருக்கிற எல்லா சாமானையும் எடுத்துட்டு போயிடுவான், ஜனங்களை எல்லாம் கூட்டிட்டு போயிடுவான், இந்த தேசத்தை ஒண்ணுமில்லாம ஆக்கிடுவான். ரெண்டாவது, அவன் போனாலும் கல்தேயர் வந்து இந்த இடத்த வந்து அக்னியினால கொளுத்திடுவாங்க. நீ நினைக்கிறியா கல்தேயர் வந்து ஒன்றும் பண்ண மாட்டாங்க அப்படின்னு அவங்கள நம்ம ஜெயிச்சிடலான்னு நினைக்கிறியா? நீ ஜெயிச்சா கூட பரவாயில்ல, நீ எல்லாரையும் நீ வந்து அவங்கள வந்து நீ தோக்கடிக்கிறது மாதிரி நீ அவங்கள எல்லாரையும் ஜெயிச்சாலும் அந்த காயம்பட்டு 2-3 பேர் ஓடி போனான் பாரு, அவன் திரும்பி வந்து அக்னி கொளுத்துவான்றார். அப்ப கர்த்தருடைய வார்த்தை பாருங்க எத்தனை உக்கிரமாக வெளிவருதுன்னு சொல்லிட்டு. ஏன்னா இந்த ராஜாக்கள் கீழ்ப்படியல, ஆண்டவர் சொல்றதுக்கு எதிர்த்து நிக்கிறாங்க. அவர் என்ன சொல்றாரு? நீங்க மனம் திரும்புங்க, நான் உங்களுக்கு மன்னிப்பு கொடுக்கிறேன். அவர்கள் செய்யறப்பா இதெல்லாம் தவறுன்னு நினைச்சு நான் இவ்வளவுலாம் பண்ணியிருக்காங்கல்ல, விக்கிரகத்தை கும்பிட்டது, பிள்ளைகளை இது பண்ணது, ஏமாத்தினது, இது எல்லாவற்றையும் அவங்க வந்து மனசளவில் அவங்க மனம் மாறி என்னிடத்துல விண்ணப்பம் பண்ணாங்கன்னா நான் அவங்கள மன்னிப்பேன், நானும் மனம் மாறுவேன். இந்த இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதாவது ஆண்டவர் நான் அழிப்பேன் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன், ஆனால் நீங்கள் மனம் மாறினால் நான் அழிப்பேன்னு சொன்னதை நானும் மனம் மாறி உங்களை நான் காப்பாற்றுவேன்னு சொல்கிறார். ஆனால் இந்த ராஜாக்கள் யாருமே அதுக்கு ஒத்து வரல. அப்போ இவர் சொல்கிறார், 70 வருஷம் நீங்கள் போய் அங்கே சேவிப்பீங்க. இந்த ஜனங்கள் 70 வருஷம் பாபிலோன் ராஜாட்ட போய் 70 வருஷம் அடிமையாக அவங்கள போய் சேவிப்பாங்களாம். அப்போது நீங்கள் என்ன பண்ணணும்? இதில் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் இருக்குது பிரியமானவர்களே, கவனமாக கவனிங்க. அப்போ அவர் என்ன சொல்கிறாரு? நீங்கள் போய் தங்கி இருக்கிற அந்த தேசத்திற்காய், பாபிலோன் ராஜாவினுடைய அந்த பாபிலோன் தேசத்திற்காய் நீங்கள் என்ன பண்ணணும்? ஜெபிக்கணும். அப்போ நான் அந்த தேசத்துக்கு, நீங்க அந்த தேசத்துக்காக ஜெபிக்கும் போதுதான் உங்களுக்கு சமாதானம்.
ஹல்லேலூயா. இன்றைக்கு கிறிஸ்தவர்களாகிய நாம் சமாதானமாக இருக்க வேணும்னு சொன்னா நம் தேசத்திற்காய் ஜெபிக்க வேண்டும். இந்த வீடியோ பார்த்து கொண்டு இருக்கிறவங்க நிறைய பேர் நிச்சயமாக நீங்கள் தேசத்துக்காய் ஜெபிக்கிறவங்களா ஒரு சிலர் இருந்திருப்பீங்க. ஒருவேளை நீங்கள் இது வரைக்கும் நான் வந்து தேசத்துக்காக நான் இது வரைக்கும் ஜெபிக்கலைன்னா இன்றைக்கிலிருந்து நம் தேசத்திற்காய் ஜெபிக்கணும். ஏன்னா அது ரொம்ப முக்கியம். நம்ம தேசம், அந்த தேசத்திற்காய் நம்ம கட்டாயம் பாரப்பட்டு நம்ம ஜெபிக்கும் போது நமக்கு சமாதானம். ஹல்லேலூயா. அப்போ சீதேக்கியா ராஜான்னு அடுத்து வர்றாரு. அப்போ அவர் வந்து கேட்கவே மாட்டேங்கிறார். எரேமியாவை கூப்பிடுறாரு. என்ன சொன்னாங்க ஆண்டவர், என்ன சொல்றாரு? அப்போ இவர் சொல்றாரு, இப்படி இப்படி சொல்றாருப்பா, அவங்க வர்றாங்களாம், படையெடுத்து வந்து நம்மளை அழிச்சிருவாங்களாம், நீங்கள் வந்து மனம் மாற மாட்டேன்றீங்க, மனம் மாறுங்க. உடனே இவர் அதெல்லாம் நடக்காது, அதெல்லாம் நடக்காது, நீ என்ன சொன்னாலும் கர்த்தர் சொன்ன வார்த்தை நடக்கும். உடனே சிலர் என்ன பண்ணுறாங்க, இவனை கூப்பிட்டு, இவன் இந்த புத்தகத்தெல்லாம் கொடுத்தான்ல, அதுக்கப்புறம் இவனை கூப்பிட்டு சிலர் ஒரு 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 கொஞ்சம் பேர் இவனை கூப்பிட்டு, இவனை கொண்டுட்டு போய் அந்த கிணத்துக்குள்ளே போட்டுருங்கப்பா அப்படின்றாங்க. உடனே எரேமியாவை கொண்டுட்டு போய் கிணத்துல போடுறாங்கப்பா. அந்த கிணறு எப்படின்னா தண்ணி இல்லாத சேரும் சகதியும் உள்ள ஊளையான கிணறாம். நம்ம பாட்டு கூட பாடுவோம், ஊளையான சேற்றிலிருந்து என்னை தூக்கி எடுத்தீரேன்னு, இல்லையா? அந்த ஊளையான சேற்றுல சகதிக்குள்ள இவரை இறக்கி விட்டுறாங்க. சாப்பாடு கிடையாது, தண்ணி கிடையாது, வெளிச்சம் கிடையாது. பாத்தீங்களா, ஒரு தீர்க்கதரிசி எப்படி கஷ்டப்படுறாருன்னு பாருங்க. அவர் தீர்க்க தரிசனம் ஜனங்களுக்கு கர்த்தர் சொன்ன வார்த்தையை சொன்னதுனால இவ்வளோ கஷ்டப்படுறார். ஆனால் கர்த்தர் அவர் கைவிடலை. இன்னொருத்தர் இரக்கமுள்ள, இன்னும் கர்த்தருக்கு பயந்தவர், அவர் என்ன பண்றாரு, வேகமா ராஜாட்ட போறாரு. என்ன ராஜா நீங்க இப்படி பண்ணிட்டீங்க, அவரை கொண்டுட்டு போய் இந்த மாதிரி இதுல கொண்டுட்டு போய் போட்டீங்க. இதை வந்து ராஜாட்ட பெர்மிஷன் வாங்கி தான் போட்டிருப்பாங்க. இந்த ராஜாக்கள்ன்றதே அந்த காலத்துல முட்டாள்கள் தான். ஏன்னா மந்திரி என்ன சொல்றானோ அதை தான் கேட்பாங்க, பிரபுக்கள் என்ன சொல்றாங்களோ அதை தான் கேட்பாங்க. அப்படிதான் நிறைய ராஜாக்கள் இருந்திருக்காங்க. அறிவாளி ராஜாக்கள் ரொம்ப கம்மி, தாவீதை போல அறிவாளி ராஜாக்கள் ரொம்ப கம்மி. ஏன்னா அவங்களாம் கர்த்தருடைய ஞானத்துல இருக்கிறவங்க, அவங்க வந்து மனுஷனை கேட்க மாட்டாங்க. ஆனா இதுங்கெல்லாம் என்ன பண்ணும், ஒரு அறிவு இருக்காது, ஏதோ ராஜாவா வந்துடும். உடனே வந்து இவங்கெல்லாம் பிரபுக்கள் என்ன சொன்னாங்க, இந்த பிரபுக்கள் தான் தூக்கி இவரை இந்த உளையான சேற்றுக்குள்ள கிணத்துக்குள்ள போட சொன்னது. உங்க இஷ்டப்படி பண்ணிருங்க அப்படின்றவாரு. நான் உங்களுக்கு எதிர்த்து பேசக்கூடாது, நீங்க போய் அவனை போட்டுங்கம்பாரு. இப்போ இந்த மனுஷன் போய் நீ வந்து செஞ்சது தப்பு, அவர் வந்து கர்த்தர் சொன்ன வார்த்தையை தான் சொல்றாரு, நீ இந்த மாதிரி நீ அவரை போட்டதுனால இன்னும் நீ அழிவை பார்ப்ப, உனக்கு கர்த்தருக்கு பயப்படணும், அவரை எடுத்துடணுன்னே. நீ ஒரு உடனே அவருக்கும் சரின்றாரு. ஒரு 30 பேரை கூட்டிட்டு போய் எப்படினாலும் அவங்கள கூட்டிட்டு வந்துருங்க அப்படின்னு சொல்றாரு.
சரின்னு சொல்லி இவங்க என்ன பண்ணுறாங்க, பழைய கிழிஞ்ச சேலைகள், அப்புறம் இந்த மாதிரி துணிகள்லாம், கந்த துணிகள்லாம் எடுத்துகிட்டு போய் முறுக்கி ஒரு கயராக செஞ்சு அதுக்கப்புறம் அதை கீழே இறக்கி விட்டு எரேமியாவை பார்த்து இங்கேருந்து சொல்கிறாங்க, நீங்கள் வந்து அதாவது அக்கிள்குள்ளே கயரை போட்டு தான் அவங்கள தூக்கணும். அப்போ அக்கிள்லாம் ஒரு மாதிரி புண்ணாயிரும்ல, அதனால தீர்க்க எரேமியாட்ட சொல்கிறாங்க, இந்த துணியெல்லாம் உங்கள் கம்பு கூட்டுக்குள்ளே வச்சுக்கிங்க, பத்திரமா வச்சு அதில் இந்த கயரை நீங்கள் மாட்டிட்டு இருங்க, நாங்கள் உங்களை மேலே தூக்குறோன்னே. அதை மாதிரி அவர் மேலே வருவார். மேலே வந்த உடனே அடுத்தும் சிதேக்கியா ராஜா இவனை பார்த்து கேட்குறான், எரேமியாவை பார்த்து கேட்குறான், அடுத்து கர்த்தர் உனக்கு என்ன சொன்னார்? உடனே தைரியமாக சொல்லுவார், பாபிலோன் ராஜா இந்த இடத்துல வந்து உங்கள் எல்லாரையும் சிறப்பிடிச்சிட்டு போவேன்னு சொல்கிறாரு, இந்த தேசத்துக்கு அழிவு உண்டாகும்னு கர்த்தர் சொல்கிறாருன்னு சொல்கிறார். அப்போ கூட சிதேக்கியா மனம் மாறல. ஆனால் நடந்தது என்ன? வந்தாங்க, ஜெயிச்சாங்க. சீதேக்கியாவை என்ன பண்ணாங்கன்னா, விலங்கு சங்கிலி போட்டு அவனை கட்டி கூட்டிட்டு போய் அவன் கண்ணை குருடாக்கி, அவனோட ரெண்டு கண்ணையும் குருடாக்கி இரும்பு சங்கு வெண்கல சங்கிலியில போட்டு அவனை கட்டி அவனை இழுத்துட்டு ஒரு ராஜா அவனை இழுத்துட்டு போறாங்க. இதுதான் உண்மையா நடந்தது. ஆனா நடக்கும் நடக்கும்னு அந்த தீர்க்கதரிசி சொன்னதை நம்பவே இல்லை பாருங்க அந்த ராஜா. ஏன்னா அவ்வளவு அவனுக்கு வந்து கவலையே இல்லைல்ல, ராஜா இல்ல, அவன் மேட்டிமையா வாழ்ந்துகிட்டு இருக்கான், எப்படி நம்புவான்? நம்பவே இல்லை. கர்த்தருக்கு பயந்தவங்க தீர்க்கதரிசிகள் வார்த்தைகளை கனம் பண்ணுவாங்க. இப்பயும் ஆண்டவரோட இரண்டாம் வருகை வரப்போகிறது. அல்லேலூயா. நாம் அதற்கு தகுதியாக வேண்டும்னு யார் சொல்லியிருக்கா? தீர்க்க தரிசனமா இந்த வார்த்தையை யார் சொல்லியிருக்கா? இயேசு கிறிஸ்து சொல்லியிருக்கிறார். நான் திருப்பி வருவேன், நான் மீண்டும் வருவேன், வரும்போது நான் இப்படி நான் வரமாட்டேன், நியாயாதிபதியா வருவேன்னு சொல்லியிருக்கிறார். ஹல்லேலூயா. இப்போ நான் யாரையும் நியாயம் தீர்க்க வரல, நான் சொன்ன வசனங்களே கடைசி நாட்களில் அவர்களை நியாயம் தீர்க்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். ஹல்லேலூயா. அப்போ இயேசு கிறிஸ்து மீண்டுமாய் இந்த பூமிக்கு வரும்போது அவருடைய சத்தியத்தின்படியும் அவருடைய வழியின்படியும் நடவாதபடி இருக்கிற அவருடைய சித்தம் செய்யாதபடி வாழ்கிற ஒவ்வொருவரையும் நிச்சயமாக அவனவன் கிரியைகளின் பலன் என்னோடு கூட வருகிறதுன்னு சொல்றார். இன்றைக்கு நம்ம அதுக்கு பயப்பட வேண்டாமா?
நம்ம வாழ்க்கையை ஆண்டவரோட கரத்துல ஒப்பு கொடுத்து அவருடைய வருகையில நம்ம போக வேண்டாம். இந்த சீதேக்கியா ராஜாவுக்கு நடந்தது போல நமக்கு நடக்கக்கூடாதுல்ல. அழுகையும் பற்கடிப்பும் உள்ள அந்த இடத்துல போய் நம்ம சேர்ந்துடக்கூடாதுல்ல. அவர் சொல்றது என்ன? ரெண்டே ரெண்டு தான், ஜீவன் மரணம். ஜீவனுக்குரியவங்க கர்த்தருடைய ராஜ்யத்துக்குள்ள போய் சூரியனை போல பிரகாசிப்பாங்க. மரணத்துக்கு பாத்திரவான்கள் அழுகையும் பற்கடிப்பும் உள்ள இடத்துல, அவியாத அக்கினி இருக்கிற இடத்துல போய் அவங்க என்ன செய்வாங்கன்னா இரவும் பகலும் வேதனைப்படுவாங்க. அன்றைக்கு அவங்க அங்கிருந்து என்னதான் தப்பிக்கணும்னு நினைச்சாலும் முடியாது. ஹல்லேலூயா. அப்போ தீர்க்க தரிசனம் நிறைவேறும். கர்த்தரால் சொல்லப்பட்ட தீர்க்க தரிசனம் நிச்சயமாக நிறைவேறும். ஆமென். அப்ப தீர்க்க தரிசனம் அவர் சொன்னதுபடி நடந்ததில்ல. எரேமியா தீர்க்க தரிசனம் சொன்னதை. அப்ப எரேமியா தீர்க்கதரிசி எவ்வளோ கஷ்டப்பட்டார் பாருங்க. இயேசு கிறிஸ்துவும் கஷ்டம்தான் பட்டார். இன்றைக்கும் தீர்க்க தரிசனம் சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, உண்மையில கர்த்தர்கிட்ட இருந்து கேட்டு அதை சொல்றாங்கன்னு சொன்னா கஷ்டம்தான். மனிதர்களால் அவர்களுக்கு கஷ்டம்தான் உண்டாகும். தீர்க்கதரிசியெல்லாம் ரொம்ப சுகமா வாழ முடியாது. ஏன்னா நம்ம பார்க்குற எல்லா தீர்க்கதரிசிகளும், எசேக்கியா தீர்க்கதரிசிகளாக இருக்கட்டும், எலியாவா இருக்கட்டும், யோனாவை கூட்டிட்டு போய் பேச சொன்னார். எல்லாருமே உயிரை வெறுத்தாங்க. நான் செத்தா நலம்னு சொன்னாங்க. யோனா சொன்னா நான் செத்து போனா நல்லா இருக்கும். எலியா சொன்னார் நான் செத்தா நல்லா இருக்கும். இவரே தான் சொல்றாரு எரேமியா. இப்படி ஒவ்வொருவருமே அவ்வளவு வேதனைப்பட்டு அந்த, ஏன்னா ஜனங்கள் முரட்டாட்டம் உள்ள ஜனங்கள். ஆண்டவரே சொல்றாரு இவர் அனுப்பும்போது, அவங்க கடின கழுத்து உள்ளவங்க, முரட்டாட்டு ஜனங்கள், அவங்க நீ சொன்னா கேட்க மாட்டாங்க, ஆனாலும் நீ சொல்லு, ஒருவேளை அவங்க மனசு மாறுனா நானும் மனசு மாறுவேன். அந்த ஜனங்க மனசு மாறல. ஆனா கர்த்தரும் மனசு அவர் சொன்ன தீர்க்க தரிசனம் நிறைவேறிற்று. பிரியமானவர்களே, இன்றைக்கு நம் வாழ்க்கையில கற்றுக்கொள்ள வேண்டிய முக்கியமான இந்த எரேமியா தீர்க்க தரிசன புஸ்தகத்துல 20வது அதிகாரத்திலிருந்து 40வது அதிகாரம் வரையிலும் நடந்த காரியங்களின் மூலமாய் நாம் கற்றுக்கொள்வது என்ன அப்படின்னு சொன்னா, இந்த எசேக்கியா இந்த சீதேக்கியா எப்படி என்ன சொன்னாலும் அதை காதுல வாங்காதபடிக்கு அவன் தீர்க்க தரிசனத்தை அசட்டை பண்ணி, கர்த்தருடைய வார்த்தையை அசட்டை பண்ணி, கர்த்தருடைய சத்தத்தை அசட்டை பண்ணி அவன் கேடுள்ளவனாய் போனானோ, அதுபோல நாமும் இன்றைக்கு நம் சத்தியத்தை அசட்டை பண்ணுகிறவர்களாய் வாழ்ந்து நாம் தேவனுடைய சத்தத்தை கேளாத படிக்கு நாம் இருந்தோம் என்றால் சீதேக்கியா நிலைமை நமக்கு வரக்கூடாது. அதனால நாம் ஆண்டவருடைய சத்தியத்துக்கு கீழ்ப்படிபவர்களாய், சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். ஒண்ணுமே சொல்லல அவர், ரெண்டே ரெண்டு, முழு இருதயத்தோடும் முழு ஆத்மாவோடும் என்னை தேடு. ரெண்டாவது, உன்மேல் அன்பு கூறுவது போல பிறன் மேல் அன்பு கூறு. இதுல எல்லா கற்பனைகளும் அடங்கிருச்சுன்றார். இதை நான் இந்த எரேமியா தீர்க்க தரிசனம் அவர் சொன்னதுல நான் பார்த்தேன். ஏன்னா அவர் என்ன சொல்றாரு, ஏழைகளை நீங்க ஒடுக்காதீங்க, நீ அது சொல்றாரு அவரு, அநியாயமாய் நீ வந்து ஜனங்களை வேலை வாங்கி அநியாய கூலியினால நீ வந்து மச்சு வீடு கட்டி நீ அதுல உட்கார்ந்துருந்தேன்னா அதனால உனக்கு இது கிடையாது, மகிமை இல்லைன்றார். அதை நான் கேட்பேன்றார். அடுத்தவங்க காசுல இருந்து அநியாயமா நம்ம கூலியை பறிச்சு, அதாவது நம்ம ஒரு வேலை வாங்கிட்டு அவனுக்கு கூலி கொடுக்காமையே கூலியை வந்து குறைச்சி அவனுக்கு கொடுத்து அவனை அடிமைத்தனம் பண்ணி கஷ்டப்பட்டு அதை இழுத்து கொண்டு வந்து அதுல நம்ம சுகமா வாழ்ந்தோம்னா உன்னை நான் கேட்பேன். அப்போ நம்ம ஏழைகளையும் மற்றவங்களையும் நம்ம விசாரிக்கிறவங்களா இருந்தோம்னா நம்ம அப்படி செய்ய மாட்டோம்ல. கர்த்தருக்கு பயந்தா என்ன செய்வோம்? கூட கொடுப்போம். ஆண்டவருடைய பிள்ளைகள்லாம் ஆட்டோவில் எல்லாம் போனாங்கன்னா என்ன பண்ணுவாங்க? ஒரு 90 ரூபா அப்படின்னு சொல்லி வந்ததுன்னு வச்சுக்கோங்க, கூட 10 ரூபாயெல்லாம் கர்த்தருக்கு பயந்தவங்க வச்சுட்டு போ, நீ வந்து கஷ்டப்படுறவன் தானேன்னு கொடுத்துருவாங்க. அந்த மனசு வந்து வேணும் பிரியமானவர்களே நமக்கு. நம்மளை விட கஷ்டப்படுறவங்களும் எளியவர்களும், அதாவது அடித்து ஏமாத்துறவன்ட்ட நம்ம கொடுக்க வேண்டாம். உண்மையிலேயே கஷ்டப்படுற சில வயசானவங்களாம் நாள் முழுக்கும் ஆட்டோ ஓட்டுவாங்க. நம்ம யாருக்கு வேலை வாங்குறோமோ, நம்ம வீட்டு வேலை செய்கிற வேலைக்காரவங்களா இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், இரக்கத்தோடு இரக்கமுள்ள நம் தேவன் நம்மகிட்ட இரக்கமுள்ளவராக இருக்கிறது போல் நம்ம இரக்கமுள்ளவர்களாய் நாம் நடந்து கொண்டோம்னாலே போதும். விதவைகளை ஆதரிக்கிறது, திக்கற்றவர்களை ஆதரிக்கிறது, எளியவர்களுக்கு நம்ம உதவி செய்கிறது, இது செய்தால் இதுதான் தேவனுக்கு பிரியம். அவர் நம்மளை நிச்சயமா அவரோட ராஜ்யத்துக்கு நம்மளை கூட்டிட்டு போவார். நன்மை செய்தவர்களே அப்படின்னு சொல்றார். இதுதான் தேவன் விரும்புகிற காரியங்கள். அவர் சொல்றார், உங்களுடைய வழியையும் உங்களுடைய கிரியைகளையும் நீங்கள் சீர்படுத்துங்கள் அப்படின்னு இந்த எரேமியால சொல்றாரு. அதன்படி இன்றைக்கு நாம் ஒருவேளை தேவனுடைய ராஜ்யத்துக்கு நம்ம போவதற்கு இன்னும் தகுதி அடையும்படியாய் நம்மளுடைய வழிகளையும் நம்மளுடைய கிரியைகளையும் நாம் சீர்படுத்தி தேவனுடைய ராஜ்யத்துக்குரியவர்களாய் நாம் மாறுவோம். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். ஒவ்வொரு நாளும் வேதத்தின் மூலமாய் வாசிப்பதன் மூலமாய் அவருடைய சத்தம் கேட்போம், அவருடைய சித்தம் செய்ய நம்ம அர்ப்பணிப்போம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஹல்லேலூயா. God bless you.